சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. ஏற்கனவே தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்த நிலையில் தற்போது ரொக்கம் தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி வெளியாகியுள்ளது. அது என்ன செய்தி போன்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகையான பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் சில வாரங்களே உள்ளது. பண்டிகையை மக்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாட தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசு தொகுப்பு வழங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளது. அதன்படி இந்த ஆண்டும் குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பை அரசு அறிவித்துள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கு தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு வழங்கிட அரசாணை வெளியிட்டுள்ளது. பொதுவாக பொங்கல் பண்டிகையின் போது பரிசு பொருட்களுடன் ரூபாய் ஐநூறு அல்லது ஆயிரம் என ரொக்கமும் பரிசாக வழங்கப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொங்கல் பரிசு தொகுப்பில் ரூபாய் ஆயிரம் ரொக்கமும் சேர்த்து கொடுத்தது. அந்த வகையில் இந்த ஆண்டும் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என பொதுமக்கள், குறிப்பாக இல்லத்தரசிகள் எதிர்பார்ப்புடன் இருந்தனர். இந்த நிலையில் தற்போது தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அது குறித்து ஏதும் இடம்பெறவில்லை. நிதி நெருக்கடியால் ரொக்கப்பரிசு பணம் தர இயலவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். இருப்பினும் மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக ரூபாய் ஆயிரம் ரொக்கம் பரிசு தொகுப்பு தொடர்பான அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என திமுகவின் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கோரிக்கை வைத்து வலியுறுத்தியுள்ளது.
மேலும் பல்வேறு கட்சித் தலைவர்கள் கோரிக்கை வைத்த வண்ணம் உள்ளனர். ஸோ தமிழக அரசு மீண்டும் மறு அறிவிப்பு இது தொடர்பாக வெளியிடுமா என்பது குறித்து இனி வரும் நாட்களில் தெரியலாம்.